இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பெரிய மனிதன் இந்த உலகத்தில் மிகவும் வசதியாக வாழ்ந்தான். ஒரு நாள் அவன் உலக வாழ்க்கையை முடித்துக்கொண்டு சொர்க்கத்திற்கு போனான். அங்கே போன பிறகுதான் தெரிந்தது, சொர்க்கத்தின் வாசல் கதவு மூடியிருந்தது. மூடிய கதவின் முன்னால் போய் நின்றான். இங்கே யாருமே இல்லையா என்று உரக்க கத்தினான். பதில் எதுவும் வரவில்லை. நான் ஒரு பெரிய மனிதன் வந்திருக்கிறேன், கதவை திறந்து விடு என்றார் அவர். சற்று நேரத்தில் சித்திரகுப்தன் அங்கே வந்தான். உடனே இந்த பெரிய மனிதன் தனது சட்டை பையிலிருந்து 10 ரூபாய் நோட்டை எடுத்து அவன் கையில் திணித்தான். இந்தா, இதை வச்சுக்கோ, சீக்கிரம் கதவை திற, நான் உள்ளே போகணும் என்றார் அவர். சித்திரகுப்தன் சிரித்தான். இதெல்லாம் உங்கள் பூலோக நடைமுறைகள். லஞ்சம் கொடுக்கிறது, கதவை திறக்க சொல்றது, அதெல்லாம் இங்கே ஒன்றும் எடுபடாது என்றான் சித்திரகுப்தன். அப்படின்னா நான் எப்படி உள்ள வர்றது என்றார் அவர். சொர்க்கத்திலே நுழையறதுக்கான அனுமதி சீட்டு கொண்டு வந்திருக்கியா என்றான் சித்திரகுப்தன். அனுமதி சீட்டா? அது எங்கே கிடைக்கும்? சொல், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, வாங்கிக்கலாம் என்றார். அதை காசு கொடுத்து வாங்க முடியாது என்றான் சித்திரகுப்தன். வேற எப்படி வாங்குறது? அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சாதான் அது கிடைக்கும் என்றான் சித்திரகுப்தன். என்ன சொல்ற நீ? ஆமாம், பூலோகத்தில் நீ செய்கிற புண்ணிய காரியங்கள் தான் சொர்க்கத்திலே நுழையறதுக்கான அனுமதி சீட்டு என்றான் சித்திரகுப்தன். இப்ப நான் உள்ளே வர என்ன வழி என்று கேட்டார். பூலோகத்திலே நீ யாருக்காவது ஏதாவது உதவி செஞ்சிருக்கியா என்று கேட்டார் சித்திரகுப்தர். பெரிய மனிதன் ரொம்ப நேரம் யோசித்தார். பிறகு சொன்னார், ஒரு முறை ஒரு கிழவிக்கு 10 காசு தானம் கொடுத்திருக்கேன். அப்புறம் இன்னொரு நாள் ஒரு அனாதை பையனுக்கு 5 காசு கொடுத்திருக்கேன் என்றார். கொஞ்சம் பொறு என்று சொல்லிவிட்டு சித்திரகுப்தன் உள்ளே போனான். கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வந்தான். உள்ளே போய் சொர்க்கத்தின் தலைவர்கிட்ட உனது கதையை சொன்னேன், அவர் உடனே உத்தரவு போட்டுட்டார் என்றான் சித்திரகுப்தன். என்ன உத்தரவு? அந்த 15 காசை உன்கிட்டே திரும்ப கொடுத்துட சொன்னார் என்றார் சித்திரகுப்தன். அதை கேட்ட பெரிய மனிதர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். சரி, அப்புறம் என்ன சொன்னாரு என்று கேட்டார். உடனே நரகத்திற்கு அனுப்பி வச்சிட சொன்னார் என்றான் சித்திரகுப்தன். பெரிய மனிதன் மயங்கியே விழுந்தார். ஆன்மீக உலகில் பயணம் செய்கிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் இது. காசு கொடுத்து சொர்க்கத்தை வாங்க முடியாது, ஆனால் கருணையை கொடுத்து அதை சுலபமாக வாங்க முடியும். செல்வ செழிப்போட இருக்கிற நிறைய பேரு மற்றவங்களுக்காக கொஞ்சம் கூட இறக்கப்பட மாட்டாங்க. முடிஞ்சா கஷ்டப்படுறவங்கள்ட்டே காசு வாங்கலான்னு கூட பார்ப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே கஷ்டப்படுறவங்களுக்கு அடுத்தவங்களுடைய கஷ்டம் கண்டிப்பாக புரியும். அதனால் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ண தான் பார்ப்பாங்க. வசதி இருந்தும் மற்றவங்களுக்கு உதவி பண்ணாத சில பேர் இருக்காங்க.
தனக்கு போதிய வசதி இல்லைனாலும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவிய மற்றவங்களுக்கு செய்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி ஆட்களை நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம் இல்லையா? நம்ம என்னதான் லட்சம் கோடியில் சம்பாதிச்சாலும் நம்ம கொண்டு போக போகிறது நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள் மட்டும்தான். அதனால நம்மளால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்வோம். அப்படி உதவி செய்ய முடியாத பட்சத்தில் அடுத்தவங்களுக்கு கெடுதலாவது செய்யாமல் இருக்கணுங்க. என்னங்க நான் சொல்றது சரிதானே? சரிங்க, இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.